இனிய காலை வணக்கம். நான் இப்போ ஆனந்தாஸ் ஹோட்டல் பால்கனியில் நிற்கிறேன். என்ன கடல் தெரியுது பாருங்க. நாங்கள் இப்போ திருக்கோணேஸ்வரத்துக்கு போக போகிறோம். திருக்கோணேஸ்வரம் ஆலயத்துக்கு போய் கும்பிட போகிறோம். கும்பிட்டு திருக்கோணேஸ்வர ஆலயத்தை கொஞ்சம் உங்களுக்கு காட்டு நடுக்கையில் மண்டா கூடுதலான இடங்களில் வீடியோ எடுக்க இயலாது. இருக்கக்கூடிய இடங்களை எடுத்து நாங்கள் சேர்ந்து பார்ப்போம். பீச் ரிசோர்ட் திருகோணமலையில் இருக்குது. தமிழாக்கள் தான் இங்கே நாங்கள் தங்கி இருக்கிறோம். காலை நேரம் பின்ன போ கடல் பக்கத்தில். நாங்கள் வேனை பார்க் பண்ணி போட்டு கோயிலுக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு நடந்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். சைட்டெல்லாம் கடைகள் இருக்குது.
Irgendetwas mit Schlagen und
வருவீங்க. நெய் விளக்க கோயிலுக்குள்ளேயே பற்ற வச்சு கற்பூரமும் பற்ற வச்சு தேங்காய் முடைச்சிங்கன்னா சரி.
எவ்வளோ?
இதுக்கு 700 ரூபா, இதுக்கு 200 ரூபா, இதுக்கு 100 ரூபா, அதுக்கு 150. 700, 900, 1000, 1000, 1200.
இன்றைக்கு நல்ல வியாபாரம் நடக்குமே. ஓகே.
சரி சரி சரி.
அர்ச்சனைக்கு சாமான் வாங்கிட்டு ஷூக்கள் எல்லாம் கொஞ்சம் கலாட்டி வச்சுட்டு போக போகிறோம்.
Si lo roban, me compran nuevo.
சரி, ஷூ இல்லாமல் தான் நடந்து போவோம். ஓகே. சிவபெருமான் சில கடல் கொண்டு பக்கம் கடல் குரங்கு பறச்சுண்டு ஓடுங்க.
பார்த்தீங்களா?
Hey. Is it? <laughs> Human oder so. Zweite, erste? Schwere. Ganze Schau mal. Gut.
கோயிலுக்குள்ளே கும்பிட்டுட்டோம். உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க இல்லாது. இனி வழியில் தேங்காய் அடிக்க போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம், சுற்றி கும்பிட போகிறோம். வாங்க போகிறோம். கட்டில் கட்டினா குழந்தை வரம் பண்ணி நிறைய மக்கள் கட்டில் கொண்டு வந்து கட்டியிருக்கணும். இங்கே வந்து கட்டில் கொண்டு வந்து கட்டினா குழந்தை பிறக்கும் ஐதீகம். இப்போ திரு நிலான் அவர்கள் தேங்காய் உடைக்க போகிறார்.
Das war nicht.
Muss fest அங்கே பிறக்கும். சூப்பர். இப்போ நாங்கள் மேலே போய் கும்பிட போகிறோம், எல்லாம் சுற்றி கும்பிட போகிறோம், பார்க்க போகிறோம்.
Warte kurz. Muss da.
இந்த எங்களுக்கு நாகதம்பிரான் இருக்கிறார். அவர் கூட்டி கிடக்கும் போயிடலாம். அது சுத்த வர கடல்
அம்மா நமக்கு
படியால் இறங்கி அங்கால சுற்றி கும்பிட்டோம்.
தாங்க புள்ளி இறங்கணுமா? அப்போ குச்சிக்கேனே அப்பா பாவம்.
මෙතන ඒක නම් යනකොට.
இன்றைக்கு துர்காதேவிக்கு தூப்புனித நீராட்டு விழா. லக்ஷ்மிக்கு கும்பிட்டு வந்துட்டுருக்கிறேன்.
மூஷிகவாகனாரூடநாகஜூபவீதவல்லபாம்பிகாதேவி சித்தி விக்னேஸ்வர சத்யாக வல்லபாதேவி சித்தே
நாங்கள் கோயிலெல்லாம் சுற்றி கும்பிட்டோம், அர்ச்சனை செய்துட்டோம், எல்லாம் முடிச்சுண்டு இப்போ திரும்ப குளிக்கிற போகிறோம். அடுத்த இடத்த பார்க்க போகிறோம். வெந்நீர் ஊற்று வாங்க போகிறோம்.
சொல்லிக்கிட்டு
இதுதான் ராவணன்.
ராவணன் சிவலிங்கத்தை கையால் இதை உடைச்சி, இந்த மலையை கையால் உடைச்சி இதில் கொண்டு வந்து சிவலிங்கம்.
ராவணன் கல்வெட்டு.
புராண வரலாறு.
வீட்டுக்கு கடைகள் எல்லாம் இருக்கு. மக்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்கணும். நிறைய மக்கள். நாங்கள் ஒரு சாமான் வாங்க போகிறோம்.
And
அதுக்கு இப்போ ஆக்கள் விலை பேசிக்கின்றிருக்கணும். நல்ல விலையாக வந்தால் தான் வாங்குவேணும்.
if we take
Schön, schau die an, bitte. Wollen wir noch eins mit Elefanten für Restaurant? Ja, für Restaurant.
இப்போ நாங்கள் எங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெண்டு சாமான் வாங்கிட்டு குழுவ போகிறோம். இப்போ வாங்கிட்டு போகிறோம். அப்புறம் குழி போட்டு உங்களை எடுத்து காட்டு.
And this one.
இப்போ நாங்கள் கோயிலை கும்பிட்டுட்டு அடுத்த இதுக்கு பயணமாகறோம். மக்கள் பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் வரையினம் கும்பிடுறதுக்கு.
நிறைய ஆலமரங்கள் விழுதுகளோடு இருக்குது. இந்த ஒரு வழியால் திருக்கோணேஸ்வரத்துக்கு வரணும். இந்த ஒரு வழியால் தான் போகிறதும் பாரதம் இருக்குது. இது இப்படியே கட்டப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் Tamil மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் பாதை இல்லை. 1966 இந்த பாதை கட்டியிருக்கு. இந்த நுழைவாயில். இதில் கடல், மீன் பிடிக்கிறார்கள் எல்லாம் மீன் பிடிச்சுட்டு இருக்கணும். இதில் பீச்சில் மக்கள் குளிச்சுட்டு இருக்கணும். இதில் புத்த விகாரம் இருக்குது. அங்கே இப்போ நிலாவரை கன்னியா நிலாவரையில் கன்னியா வெந்நீர் ஊற்று பார்க்க போகிறோம். பாம்பாட்டி நிற்கிறார். பாம்பாட்டியை பார்த்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். உள்ளே போகிறோம் வெந்நீர் ஊற்று பார்க்குறதுக்கு. வெந்நீர் ஊற்று எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இல்லை இல்லை, அங்கே போட்டிருக்கோம். ஒவ்வொரு தண்ணியும் ஒவ்வொரு சூடு.
ஆமா.
இந்த தண்ணி சுடுவது, சுடு தண்ணி. நத்தூர் ஹைஸ்வாசர் இயற்கை சூடு தண்ணி.
Hast du probiert, Mama? Das ist du. Hey, komm.
Aber die ist heiß.
Ist das?
Okay, இது இன்னும் கொஞ்சம் சூடான தண்ணி.
Ja, Und இது.
Ah, okay.
சோமா
Sind alle heiß, aber.
Please heiß. Nein, das ist noch heißer. இது இன்னும் கொஞ்சம் சூடான தண்ணி.
குத்தம் பண்ண. Das ist sehr heiß. கூட
Einer verschiedene
Ja. Verschiedene Temperaturல இருக்கு தண்ணியல். எல்லாத்துலேயும் அள்ளி குளிக்கும். கீழே கீழே எரிமலை இருக்கு அண்ணே. ம், கீழே எரிமலை இருக்கு. எல்லா தண்ணீர் ஊற்றியும் பார்த்துட்டோம். ஒன்றும் ஒரு விதமான சூடாக இருக்குது. கீழுக்கு எரிமலை இருக்கிறபடியால் அந்த எரிமலையிலேருந்து இந்த சூடு வருது என்று நான் நினைக்கிறேன். தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்க.
Da unten ist ein Vulkan hat.
ඒ පුණ්‍ය ධර්මයෙන් දායක වෙලා සහ සම්බන්ධ වෙලා රැස් කරගත්තා කුසල සම්පත් හේතු කොටගෙන දස මාසයක් ඔබ ඇඟිලි ඉදිරිපත් හරවා පොවා ඔබ මෙලොව දිවිතර ලැබූ වැඩ මාතර දෙමාපිය දෙපළ සහ මේ පරලොව සාමකරසයා සහ මේ පරලොවදී වැඩිමහල් සහෝදරයන් දියුණුවටපත් වේවා.
சிவன் ஆலயம் எல்லாம் இருந்திருக்கு முந்தி.
අධ්‍යාත්මික හදාරන්නා වූ දූ දරුවන්ගේ අධ්‍යාපන කටයුතු ඒ පුණ්‍ය ධර්මයෙන් දායක වෙලා
இப்போ சிவன் ஆலயம் எல்லாம் மடப்புள்ளைய ஒரு அரச மரம் புளிய மரம் சேர்ந்து வளர்ந்துருக்கு.
සම්පත් හේතු කොටගෙන සඳුනා පුරනා වූ නවග්‍රහ ඵල කාදර බාධකා දුරින් දුරට වේවා. කරන කියන ගෝසම්පත් ශ්‍රමණ දාන ආදී රැක රක්ෂා කටයුතු දිනෙන් දින දියුණුවටපත් වේවා.
Nein, das ist. Keine Angst.
மயிலா பாம்பை தூக்கி வச்சிருக்கிறேன்.
Die mag dich nicht.
Barbara mag dich nicht, Mila.
Barbara mag, glaube ich, nur Jungs.
In welche Kamera soll ich schauen?
Das passt ja gut zum Kleid.
Das ist die Schmuckstück.
Selfie, selfie.
நான் நீ போடுற அடி உங்களுக்கு அடிக்கட்டுமே எவ்வளவு.
இப்போ நாங்கள் வெந்நீர் விட்டு பார்த்துட்டு தண்ணி வாங்கி குடிச்சுண்டு வேனுக்கு போக போகிறோம். அங்கால போய் பார்ப்போம்.
அவள் இப்போ நொங்கு சாப்பிட்றீங்க.
வணக்கம் மிக்க. நிலாவளி பீச். நிறைய மக்கள் நின்று குளிக்கிறோம். இப்போ நாங்கள் திருகோணமலை காளி கோவிலுக்கு வந்திருக்கிறோம். காளி கோவிலை கும்பிட்டுட்டு கொஞ்சம் பார்த்துட்டு போ. சரஸ்வதி தாய். நிறைய வெளிநாட்டவர் வந்திருக்கணும். அந்த கடவுளை கும்பிடினா.
காளி கோயிலில் உள்ள சிற்ப வேலைகள்லாம் அழகாக இருக்குது. எந்த கோயிலுக்கு போனாலும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் போகணும் கோயிலில். அதுதான் மூதாதையர் சொன்ன தத்துவம். அதான் இப்போ கோயிலில் இருக்கிறேன். இரவு நேர திருகோணமலை, இந்த நேரம் 6:30. இரவு நேரத்திற்கு சுற்றி பார்த்து வந்து சாப்பிட போகிறோம். இரவு நேரம் பீச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பீச் ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிட போகிறோம். எங்களோட ஹோட்டல் இதுதான் ரெஸ்டாரண்ட். நாங்கள் இங்கே தான் சாப்பிட போகிறோம். பீச் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட வந்திருக்கிறோம். ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். சாப்பாடு வந்தோடனே நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணான்னு உங்களுக்கு காட்டுறோம்.
Hast du noch einen für uns, Hager?
ஆரோக்கியமான சாப்பாடு.